ஃப்ரெண்டா தானே இந்நேரம் உடம்பு பாதி இழைச்சு போயிருக்கும்.
ஆ ஆ அது அழைக்க முடியாது.
வைர வைர மோதிரம் எவன் அப்பா அம்மா பிறந்தல இப்படி இதுல ஒரு வைர மோதிரம், இதுல ஒரு வைர மோதிரம். நீ அம்மா நான் இது புளி வந்து புளிய பார்த்து பூனை சூடு போட்டா புளி ஆயிட முடியுமா?
அதான்.
இப்பதான் இவ்வளவு நீட்டு பொட்டு.
ஆமா.
நீ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நீட்டி இருந்தா பரவாயில்ல, இன்னைக்கு நீட்டி
ஓ, சட்டையை பார்த்தீங்களா?
இது வேற
சட்டை கொட்டை.
சட்டை ஜாக்கெட்டு இதெல்லாம் விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? பேசினா பாரு இனிமையான குரல், கழுத குரல். தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. அம்மா கோட்டைக்கு போகிறீர்களா, அம்மா சாப்பிட்டீர்களா? என்ன இது டைலாக்? எவன் எழுதி கொடுத்தா டைலாக் இவ எடுத்து வச்சுட்டு படிக்கிறான். ரொம்ப நாதம். ஆனா நல்லாவே இருக்க மாட்டாங்க. உண்மையான ஃப்ரெண்டா இருந்திருந்தனா இந்நேரம் அந்த இடத்த விட்டு வெளியில போயிருக்கணும். இல்லையா என்ன தெரியுமா பண்ணணும்? வந்துட்டு ஒன்றரை கோடி மக்களும் நீதான் பாத்துக்கணும்னு அம்மா உன்னுடைய ஆத்மா காதுல வந்து சொல்லுன்ற தனியா வந்து ஒரு பத்து பேர்கிட்ட என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா, என்ன நீங்க கழக புதுசா ஏத்துக்கிறேன் நீ சொல்லிருக்கணும். ஜனங்க ஒப்பீனியனோட நீ வந்திருக்கணும். அந்த பேப்பரை வாங்கறதுக்கு கூட இந்த அம்மா வரல. அங்க வேதா நிலையத்துல கொண்டு போய் இவங்க குடுக்குறானுங்க. உயிருக்கு பயந்து கொடுத்தானுங்களோ என்ன பண்ணாங்களோ, உண்மையான விசுவாசத்துல பண்ணாங்களோ, பணம் வாங்கின்னு பண்ணாங்களோ, அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். வர சொல்லுங்க பாக்கலாம். இப்போ யாரோ ஒரு பத்து பேர் சொல்லட்டும், இந்த அம்மா எங்களுக்கு பிடிச்சிருக்கு வரட்டும்னு.
கரெக்டான கேள்வி.
இன்னிய வரைக்கும் ஒரு யாருமே போய் பார்க்கவே இல்லைங்க அந்த அம்மா முகத்தை.
ஆமா.
அப்படி என்னங்க வியாதி?
ம்.
அப்ப உனக்கு மட்டும் ஒட்டிக்காதா வியாதி?
அதான்.
கிட்னி இல்லைன்னு சொல்லிட்டா எங்களுடைய கிட்னியை ஒரு கிட்னியை கொடுத்துருப்போம். ஹார்ட் இல்லையா, எங்க ஹார்ட் போனா சொல்லக்கூடாது, ஹார்ட் போனா கூட போதும் சொல்லிட்டு அந்த அம்மாக்கு ஹார்ட்டை கூட கொடுத்துருந்தோம். எந்த ஒரு லீடருக்குமே இந்த மாதிரியான சாவு சத்தியமா வரவே கூடாதுங்க.
வரதான் கூடாது, அது வாஸ்தவம் தான்.
இன்னைக்கு எத்தனை கோவில் கும்பாபிஷேகம் அந்த அம்மா வந்ததுக்கு அப்புறம் பண்ணிருக்காங்க.
ஆமா
எவ்வளவு கோவிலுக்கு பெரிய பெரிய கோயில்ல இருக்க உபரி வருமானத்தெல்லாம் எடுத்து சின்ன சின்ன கோயிலுக்கெல்லாம் அந்த அம்மா கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா.
எவ்வளவு நல்லது தெரியுமா பண்ணிருக்காங்க. மனசாட்சி இருக்க வேணாம். நீ தப்பே பண்ணல, ஒத்துக்கிறப்பா, நீ நல்லவங்க. முப்பத்தி மூணு வருஷமா அம்மாவை நீ தான் தாங்கு தாங்குன்னு தாயா தோழியா எல்லாமாவ இருந்த. ஓகே, நாங்க ஒத்துக்கிறோம், அதை நாங்க இல்லன்னே சொல்லல. ஜனங்களை பாக்கிறதுக்கு அளவு பண்ணியா நீ?
கொன்னுட்டால அப்புறம் எங்க பண்றது?
ஐயோ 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 வயிறு சத்தியமா எவ்வளவு நாள் நாங்க தீபாவளி கொண்டாடல.